வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு வாழைக்காய் பஜ்ஜி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது வாழைக்காய் பஜ்ஜி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத முதல்ல பார்க்கலாம். முதல்ல ரெண்டு கப் கடலை மாவு, அதுக்கு அரை கப் அரிசி மாவு, நார்மலாக புட்டு இடியாப்பத்துக்கு யூஸ் பண்ணுற மாவு யூஸ் பண்ணலாம். ஒரு டீஸ்பூன் மிளகா பொடி, முக்கால் டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா இல்லைன்னா ஆப்ப சோடா, சோடா உப்பு, அரை ஸ்பூன் ஜீரகப்பொடி, அரை ஸ்பூன் பெருஞ்சீரக பொடி அதாவது சோம்பு பொடி, மூணில் ஒரு ஸ்பூன் காயப்பொடி. அது போக ரெண்டுல இருந்து மூணு வாழைக்காய். இதில் கண்டிப்பாக நாட்டு வாழைக்காய் யூஸ் பண்ணுங்க. அப்புறம் கொஞ்சம் ஆரஞ்சு ஃபுட் கலர். முதல்ல என்ன பண்ண போறோம்னா, ஒரு பெரிய பாத்திரத்தில் நம்ம இந்த ரெண்டு கப் கடலை மாவு கூட நம்ம அரை கப் அரிசி மாவையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மிச்சம் எல்லா பொடியையும் சேர்த்துக்க போகிறோம். அதாவது உப்பு, மிளகாய் பொடி, ஆப்ப சோடா அதாவது பேக்கிங் சோடா எல்லாம் சோடா உப்புன்னு சொல்லுவாங்க. அது போக ஜீரக பொடி, பெருஞ்சீரக பொடி, காயப்பொடி, இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து அது கூட ஒரு ரெண்டு சிட்டிகை ஆரஞ்சு ஃபுட் கலரையும் சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. இந்த மசாலா வந்து எல்லா இடத்துலையும் நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி ஃபர்ஸ்ட் நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் இதில் நம்ம தண்ணி சேர்த்து பஜ்ஜி மாவு பதத்துக்கு கலந்து வச்சிக்க போகிறோம். ஒரேடியாக ரொம்ப சேர்த்து தண்ணி ஆயிடாம மாவு வந்து கொஞ்சம் கட்டியாக இருந்தால் தான் பஜ்ஜி வந்து கொஞ்சம் நல்லா பஃப் ஆகி பொவ்வி வரும். இந்த மாதிரி கொஞ்சம் கட்டியாக கலந்துக்கோங்க, ரொம்ப தண்ணியாக வேண்டாம். இந்த மாதிரி ஒரு ஸ்பூனில் எடுத்து ஊற்றுனீங்கன்னா கீழே வந்து இப்படி பீக்ஸ் மாதிரி கட்டி கட்டியாக ஃபார்ம் ஆகணும், கரைஞ்சி போகாமல் இப்படி கட்டியாக கீழே விழணும். அந்த பக்குவத்துக்கு நல்லா கலந்து வச்சுக்கோங்க. அடுத்து வாழைக்காயை தோலை சீவி எடுத்துருங்க. தோலை சீவிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்லைசர் வச்சு நம்ம ஸ்லைஸ் பண்ண போகிறோம். மேலேயும் நுனி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டு ஒரு சிப்ஸ் ஸ்லைசர் வச்சு நான் வந்து இதை நல்லா ஸ்லைஸ் பண்ண போகிறேன். வாழைக்காயை சீவும் போது இப்படி வீதியாக இருக்கிற பக்கத்தை சீவுங்க. இப்படி நேரோவாக இருக்கிற பக்கத்தை சீவாமல் நல்லா வீதியாக இருக்கிற பக்கத்தில் சீவ ஆரம்பிங்க. அப்படி சீவும் போது மொதல் சீவல் வந்து ஃபுல்லாக தோல் தான் வரும், அதை எடுத்து களைஞ்சிருங்க, அது வேண்டாம். அதுக்கப்புறம் உள்ளதை நல்லா சீவி வைங்க. எதனால நான் சீவுறேன்னா, கத்தி வச்சு நீங்கள் எப்படி தான் வெட்டினாலும் நல்லா ஈவனாக வராது, தடிமனாக வரும். ஒரு இடத்துல தடிமனாக இருக்கும், ஒரு இடத்துல ஒல்லியாக போயிடும். இப்படி சீவுனீங்கன்னா ஈவனாக இருக்கும். வேகும் போதும் ஒரே மாதிரி நல்லா வெந்து இருக்கும். கைத்தி வச்சு வெட்டினா சில இடத்துல தடிமனாக இருக்கும்போது அது வேகாமல் இருக்கும். ஆனால் இதே மாதிரி பொரிச்சு எடுத்தாலும் ரொம்ப தின்னா இருக்கும், வாழைக்காயே உள்ள இல்லாத மாதிரி இருக்கும். நான் அதுக்கு என்ன பண்ணுவேன்னா, இப்படி ஒரு பீஸ் எடுத்துட்டு அதே சைஸ்ல இருக்கிற இன்னொரு பீஸ் எடுத்து அது கூட சேர்த்து வச்சுக்குவேன். அப்போ வந்து கொஞ்சம் திக்காயிரும், நமக்கு கரெக்டாக பர்ஃபெக்டாக ஈவனாகவும் இருக்கும். அந்த அடுத்து எண்ணெய் நல்லா காய வச்சிருக்கேன். இதில் இந்த பஜ்ஜி மாவில் இப்படி ரெண்டாக ஒட்டி வச்சிருக்கிற வாழைக்காய் துண்டை எடுத்து இந்த மாதிரி மாவில் ரெண்டு பக்கமும் தோச்சி எடுத்துட்டு இந்த மாதிரி மிச்சம் இருக்கிறத ஓரத்தில் நல்லா வலிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் எண்ணெயில் போடுங்க.
இதில் வந்து நல்ல திக்கான பஜ்ஜி மாவுன்றதுனால ரெண்டு பக்கமும் தோச்சிட்டு அப்படி போட்டிங்கன்னா பஜ்ஜி வந்து ரொம்ப தடியாக வரும். அதனால மறக்காம ரெண்டு பக்கமும் தோச்சிட்டு ரெண்டு பக்கமுமே அந்த பாத்திரம் நுனியில வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் போடுங்க. அப்போ பஜ்ஜி வந்து நல்லா கரெக்டான சைஸ்ல ரொம்ப தடிமனா இல்லாம ரெண்டு பக்கமும் ஒரு ஒரு லேயர் மாவு மட்டும் வர்ற மாதிரி அழகா வரும். நம்ம அரிசி மாவு சோடா உப்புலாம் கலந்துருக்கிறதுனால எண்ணெயில போட்ட உடனே நல்லா அழகா ஒவ்வி வரும். அதுக்கப்புறம் அதை ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா ஒரு பிரைட் ஆரஞ்சு கலர் வந்த உடனே எடுத்துடலாம். மொதல் தடவை போட்டதெல்லாம் எல்லோவா இருக்கும். இப்போ திருப்பி போட்ட பிறகு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஆரஞ்சு கலர்ல இருக்கும். அப்படி ரெண்டு பக்கமுமே நல்ல ஒரு பிரைட் கலர் வந்த உடனே பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. இது நீங்க எடுத்து எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு டிஷ்யூ பேப்பர்ல கொஞ்ச நேரம் வச்சீங்கன்னா நல்லா எண்ணெயெல்லாம் உறிஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்க ஒரு ரெண்டு அஞ்சு நிமிஷத்துல சூடா சர்வ் பண்ணிடலாம். இது வந்து ஒரு பர்ஃபெக்டான டீ டைம் ஸ்நாக். இது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். உங்க வீட்லயும் ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயம் பிடிக்கும். நன்றி.